வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு கருத்து. இது யார் சொல்லியிருக்கான்னா, ஹாலிடே இன் ஃபவுண்டர் கெமன்ஸ் வில்லியம்ஸ் சொல்லியிருக்கிறது. வெற்றிக்கான இருபது கட்டளைகள். அதில் ஒன்றாவது பார்த்தீங்கன்னா, தினமும் அரை நாள், அதாவது பன்னெண்டு மணி நேரம் கடுமையாய் உழையுங்கள். ரெண்டாவது வந்து வாய்ப்புகளை திறக்கும் சாவி உழைப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணாவது, வெற்றி ஒன்றையே மனம் நினைக்க வேண்டும். சரிங்களா? நாலாவது, வெற்றி ஏணியில் ஒவ்வொரு படியாகத்தான் ஏற வேண்டும். உடனே எல்லாரும் ஏற ஏற முடியாது, படிப்படியாக தான் ஏற முடியும் அப்படின்றாரு. ஐந்தாவது, ஒரு மரத்தின் உச்சியை அடைய இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று, யாராவது ஏற்றி விடுவார்கள் என்று காத்திருப்பது. மற்றொன்று, நாமே ஏறுவது. ஆறாவது என்ன பாயிண்ட்னா, வியாபார அபாயங்களை கண்டு அஞ்சக்கூடாது. என்னது? வியாபார அபாயங்களை கண்டு அஞ்சக்கூடாதுன்னு சொல்கிறார். ஏழாவது, பிடித்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதை விட செய்யும் காரியத்தை நமக்கு பிடித்ததாய் ஆக்கிக்கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? எட்டாவது பாயிண்ட்டு, முடியாது, நடக்காது போன்ற வார்த்தைகளை சொல்லவே கூடாதாம். ஒன்பதாவது பாயிண்ட்டு, பாதுகாப்பாய் ஒரே இடத்தில் இருப்பது வளர்ச்சிக்கு உதவாது. எப்படி நம்மளாம் ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுன்றார். அங்கங்கே போய்கிட்டே இருந்தால் தான் வளர்ச்சிக்கு உதவுமா. பத்தாவது, வெற்றிக்கு தேவை பாதி அதிர்ஷ்டம், பாதி அறிவு. அது சில பேருக்கு அமையும். பாதி அதிர்ஷ்டம்ன்றது அறிவு தான் முக்கியமானதாக இருக்குது. துணிச்சலாய் முடிவை முடிவுகள் எடுக்க வேண்டும். அதாவது துணிச்சலாய் வந்து முடிவுகளை எடுக்கணுன்றாங்க. அப்படியே வந்து நம்ம எடுக்காமே இருந்தோம்னா அது வெற்றிக்கு பாதி அடையவே அடையாது. பன்னிரெண்டாவது பாயிண்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் சம்பாதிப்பதை விட அதிகம் உழைக்க வேண்டும். சம்பாதிக்கிறதை விட அதிகமாக உழைக்க வேண்டுமா. மற்றவர்களை உங்களுக்கு உழைக்க வைப்பதில் புத்திசாலன் புத்திசாலித்தனம் இருக்கிறது. பதினாலாவது, வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும். பதினஞ்சாவது, எதையும் நாளை என்று தள்ளிப்படக்கூடாது. இன்னைக்கு வேலையை இன்னைக்கு முடிக்கணும். நாளைக்குன்னு வச்சோம்னா அது சரியாப்படா சரிப்படாது. பதினாறாவது பாயிண்ட்டு, கை கடிகாரத்தை கொடுத்துவிட்டு அலாரம் கடிகாரம் வாங்குங்கள். அதாவது ஒரு கை கை கடிகாரம் இருக்குன்னா அதை அலாரம் வைக்கிற மாதிரி ஒரு கை கடிகாரத்தை வாங்க சொல்கிறாரு. மற்றவர்கள் நம்மை வழிநடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நம்ம நம்மளே நம்ம வழியை வழியை வந்து அமைச்சுக்கணுன்றார். பதினெட்டாவது பாயிண்ட், கவலைப்படாதீர்கள். கவலைகள் எந்த நன்மையும் கிடைக்காது. எதை நினச்சும் கவலைப்படக்கூடாதுன்றார். அதை வந்து ஒரு பயனும் இல்லையா. பத்தொம்போது, சந்தோஷ சந்தோஷத்தை கொடுப்பது பணம் மட்டுமல்ல அப்படின்றாரு. அது உண்மைதானே? சந்தோஷ சந்தோஷத்தை கொடுக்குறது பணம் இல்லை, மற்றவையும் இருக்குது. அதுதான் சொல்கிறார். கடவுளை நம்புங்கள். இது இறுதியான பாயிண்ட்டு. இருபதில் இது இருபதா கடைசியான பாயிண்ட்டு. கடவுளை நம்புங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி.